பாமக முதலமைச்சர் வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ் தருமபுரி மாவட்டம் பென்னகரத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தார். பென்னகரம் சட்டமன்ற தொகுதிக்கான பாமக வேட்பாளராக அன்புமணி ராமதாஸ் அறிவிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து பென்னகரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் அலுவலர் மல்லிகாவிடம் பாமகவின் முதலமைச்சர் வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ் வேட்புமனு தாக்கல் செய்தார்.
நடைபெறவிருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரான திரு அன்புமணி என்னும் நான் வாக்களிக்க பணம் கொடுப்பதும் பணம் பெறுவதும் தண்டனைக்குரிய குற்றம் என்பதனை நன்கு அறிவேன். தேர்தல் பிரச்சாரத்தின் போது வாக்காளர்களை கவரும் நோக்குடன் வாக்களிக்க தூண்டும் விதமாக நான் எந்த ஒரு வாக்காளருக்கும் பணமோ பொருட்களோ கொடுக்க மாட்டேன் என்றும், என்னுடன் சார்ந்தவர்களையும் இந்த குற்றச் செயலை செய்யும்படி நேரடியாகவோ மறைமுகமாகவோ வற்புறுத்த மாட்டேன் என்றும் இதன் மூலம் உளமாற உறுதி கூறுகிறேன்.